பாய் சொல்லு.
பாய்.
நாங்கள் இப்போ மோட்டருக்கு தான் வந்துக்கிறோம். எவ் ஆ ஆ hi friends, welcome back our channel. இப்போ நம்ம எங்கே வந்துக்கிறோன்னு பார்த்தீங்கன்னா மோட்டருக்கு வந்துக்கிறோம். என்னடா காதில் கம்மல் இல்லை, மூக்கில் மூக்குத்தி இல்லைன்னு பார்க்காதீங்க. பாப்பாவுக்கு அம்மா போட்டு இருக்குது, அதனால நான் கொஞ்ச நாளாக வீடியோவே போடல. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் மோட்டருக்கு தான் வந்துக்கிறோம் வந்துக்கிறோம் எவ்வளோ அழகாக பசுமையாக இருக்குதுன்னு பாருங்களேன். இந்த இடம் சுற்றி அழகாக இருக்கும். இது வந்து இந்த மாட்டுக்கு தீவனம்னு சொல்லுவாங்கல்ல, மாட்டுக்கு தீவனம் போடுவாங்கல்ல, அது மஞ்சம்புல்ல ஏதோ சொல்லுவாங்க போலுது. சரி வாங்க நம்ம பசங்க குளிக்கிறத பார்ப்போம். பாப்பாலாம் ஒன்பதாம் நாள் ஆயிடுச்சு பாப்பாவுக்கு. இந்த துணியெல்லாம் இங்கேயே அவுத்து விட்டுட்டு அவங்க கழுத்துல போட்டதெல்லாம் இங்கேயே கைட்டி விட்டுட்டு வந்துட சொல்லிட்டாங்க. ஆசினி, ஆசினி இங்க பாரு, ஹாய் சொல்லலாம். மேடம் ரொம்ப பிஸியாகிறாங்க. ஆசினி ஆ ஆ தாக மேல ஃபுல்லா மண்ணு படும், கீழே போடு. வா ஏ ஹாய் சொல்லுங்க. ஜாலியா குளிக்கிறீங்க? ஜாலியா குளிக்கிறீங்களா? சுத்தி சூப்பரா இருக்குது. பக்கத்துல சவுக்க நொங்கு இருக்குது. ஐ நொங்கு அங்க பாருங்க, இப்பதான் நொங்கு சீசன் வந்துச்சுல, நொங்கு இருக்குது. அப்படியே பாத்தீங்கன்னா மரத்துல இளநீ மரம் தான் பெருசா இருக்குது. ஆனா ஏறுறதுக்கு தான் ஆள் இல்லை. ஃபுல்லா பாத்தீங்கன்னா பசுமையா இருக்குதுல்ல. அழகா மேடம் குளிச்சுட்டு வந்து ட்ரெஸ் மாத்திக்கினாங்க. ஓ நீ எங்க குளிச்ச ஹாசினி? எங்க குளிச்ச? ஆ மோட்டர்ல குளிச்சியா? ஜாலியா இருந்தா? ஆ இங்க பார்த்து சொல்லு. சரி வீட்டுல இருக்கிறோம். கண்ணாடி உடைக்கூடாது, எடு கண்ணாடி. பாருங்க குளிச்சுட்டாங்க, ட்ரெஸ் மாத்திக்கின்னு இப்போ உக்காந்திக்கின்னு நண்டும் மீனும் சாப்பிட்டுன்னு இருக்கிறாங்க மேடம். சாப்பிட்றீங்களான்னு கேளு ஹாசினி. நீ சாப்பிட்றியா? சாப்பிட்றீங்களான்னு கேட்க மாட்டியா? சப்ஸ்கிரைப் பண்ணுங்கண்ணா. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா. <laughs> லைக் பண்ணுங்க. நல்லா இருக்கா? ஆ
பண்ணுங்க, ஹாய் பண்ணுங்க.
ம் சரி, ஓகே, பாய் சொல்லு.
ஹாய் ஹாய் பண்ணுங்க.
சரி, பாய் சொல்லு.
பாய். ஹாய் பண்ணுங்க, ஹாய் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
ஓகே.
ஓகே.
Hi பாய்.
இதுக்கப்புறம் தினமும் ஆ இதுக்கப்புறம் பாய் பாய்.
வேல வேல அடிக்குது. பாய் பாய்.
சரி, ஓகே, பாய். இதோட சொல்லு ஹாசினி.
இந்த வேலை இது வேலை.
இதோட இதோட முடிச்சுக்கிறோம்.
நம்ம வீட்டுக்கு தான் வந்தோம்.
நம்ம வீட்டுக்கு தானே வந்த மோட்டருக்கு போயிட்டு.
நம்ம வீட்டுக்கு தான் வந்தோம்.
ம் இதுக்கப்புறம் தினமும் வீடியோ போடுவோம்.
போட்டு ஆ சொல்லு.
சரி சரி, பாய் சொல்லு.
பாய்.
பாய்.
ஐயோ.
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
அப்ப
சரி, ஓகே, பாய்.